கோவையை சேர்ந்த 8 வயது சிறுமி 17,357 அடி உயரத்தில் உள்ள எவரெஸ்ட் மலை பேஸ் கேம்ப் பகுதிக்கு சென்று சாதனை படைத்து அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளார். கோவை சின்னவேடம்பட்டி பகுதியை சேர்ந்த ராம்குமார், திவ்யா ஆகியோரின் மகள் யாழினி. 8 வயதான சிறுமி யாழினி நான்காம் வகுப்பு பயின்று வருகிறார். இவரது தாயாரான திவ்யா கல்லூரி காலங்களில் மலையேற்ற சாகசங்களில் ஈடுபடுவதில் ஆர்வம் கொண்டவராக இருந்துள்ளார். இந்நிலையில், இவரது பயிற்சியாளர் ஃபெட்ரிக் என்பவரது ஆலோசனையின் பேரில் 8 வயது சிறுமி யாழினியை எவரெஸ்ட் சிகரத்திற்கு அழைத்து சென்றுள்ளனர். எட்டு பேர் கொண்ட குழுவில் 8 வயது மட்டுமே ஆன சிறுமி யாழினி தனது உறுதியான துணிவால் அவர்களுடன் இணைந்து எவரெஸ்ட் சிகரத்தை ஏறியுள்ளார்.
ஹாய், என் பேர் யாழினி. நான் வந்து ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். 12 இயர்ஸ் பிஃபோர் வந்து எங்கள் அம்மாவை மிஸ்டர் ஃபெட்ரிக் சார் வந்து ஹிமாலயாஸ் ட்ரெக்கிங் கூட்டிகிட்டு போனாங்க. அவங்க வந்து அவங்களோட அட்வென்ச்சர்ஸ் சொன்னாங்க. அப்போத்துலேருந்து எனக்கு ரொம்ப அவங்க சொன்ன அட்வென்ச்சர்ஸ் பிடிச்சிது. ஸோ வந்து எனக்கும் போகணுன்னு ஆசையாக இருந்தது. ஸோ வந்து நான் மவுண்ட் எவரெஸ்ட் பேஸ் கேம்ப் வந்து போகலான்னு நினச்சேன். அப்புறம் வந்து எங்கள் அப்பா அம்மா ஓகேன்னு சொன்னாங்க. ஸோ அப்பா அம்மாவோட சப்போர்ட், ஃபெட்ரிக் சாரோட சப்போர்ட், அப்புறம் என்னோடய டீம் மெம்பர்ஸ், அப்புறம் என்னோடய ஃபேமிலியோட சப்போர்ட்னால நாங்கள் ரீச் ஆனேன். எனக்கு அப்புறம் வந்து போகிற வழியில்.